السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا، والصلاة والسلام على محمد بن عبد الله وعلى آله حزب الله، ما بعد. فيقول الله سبحانه وتعالى في محكم تنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. صدق الله العلي العليم. وقال النبي صلى الله عليه وسلم: اتق الله حيثما كنت واتبع السيئة الحسنة تمحها وخالق الناس بخلق حسن، أو كما قال عليه الصلاة والسلام. மேலான அன்பார்ந்த நேயர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கண்ணியமான சங்கையான ஒரு மாதத்தில் நாம் அரைவாசியை அடைந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த கண்ணியமான சங்கையான இந்த மாதத்தினுடைய இந்த பாக்கியத்தை எமக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்லாஹ் இந்த ரமலானுடைய பாக்கியம் எம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் எதற்காக வேண்டி ஏற்படுத்துகிறான், இந்த ரமலான் எங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன, இந்த ரமலானை அல்லாஹ் எங்களிடமிருந்து அல்லாஹ் இந்த ரமலானின் மூலமாக எதனை எதிர்பார்க்கிறான் என்பதை நாம் ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹு தாலா இந்த ரமலானை எங்களிடமிருந்து தந்து எங்களிடமிருந்து அல்லாஹ் எதிர்பார்ப்பது குர்ஆனிலே அல்லாஹ் சூரத்துல் பக்கராவிலே அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் ஸியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னால் உள்ள சமூகம் மீது எவ்வாறு இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்றுதான் உங்கள் மீதும் இந்த நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது, கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரமலானுடைய நோன்புகள் மூலமாக நீங்கள் இரையச்சம் உள்ளவர்களாக ஆகுவீர்கள் என்பதன் கருத்தை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். லஅல்லக்கும் தத்தகூன்.
இந்த ரமலானின் மூலம் அல்லாஹ் எங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது இந்த இறையச்சம் என்ற ஒன்றை அல்லாஹ் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறான். எந்த இறையச்சம் அல்லாஹுக்கும் அடியார்களுக்கும் இடையில் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறதோ, எந்த இறையச்சத்தின் மூலமாக அல்லாஹுடைய ரஹ்மத்தை அடியார்கள் பெற முடியுமோ, இந்த உலகத்தினுடைய சிரமங்கள், கஷ்டங்கள், மனிதனுடைய சஞ்சலங்களை எந்த இறையச்சம் நீக்குமோ, மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை இலகுவாக ஆக்குமோ, மனிதனை இந்த உலகத்திலே பாவத்தை விட்டும் அது பாதுகாக்குமோ, மனிதன் இந்த உலகத்திலே ஹக்குக்கும் பாத்திலுக்கும் இடையில் அவன் போராடக்கூடிய சமயத்தில் இதுதான் ஹக்கு என்பதை தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்குமோ, அவன் மடத்தனத்திலே வாழக்கூடிய கட்டம், அவன் அறியாமையில் வாழக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அந்த அடியானுக்கு அறியாமையை போக்குவதற்காக வேண்டி அல்லாஹ் அமைக்கக்கூடிய வழியாக இருக்குமோ, நாளை மறுமையுடைய வாழ்க்கையிலே அந்த மனிதனுடைய எல்லா கட்டங்களையும் இலகுவாக்கி அழகாக்கி அந்த மனிதனுடைய வாழ்க்கையை சீதேவியான வாழ்க்கையாக ஆக்குமோ, அந்த இறையச்சத்தை தான் அல்லாஹ் இந்த ரமலானி மூலமாக வைத்திருக்கிறான். அதைத்தான் அல்லாஹ் எங்களிடமிருந்தும் எதிர்பார்க்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, இந்த ரமலான் இது பதினான்கு நாட்களை கடந்து செல்கிறது. இப்போது நாம் ரமலானுடைய நிஸ்பை அரைவாசி அடைந்திருக்கிறோம். இப்போது நாம் சிந்திக்க வேண்டும், இந்த ரமலானுடைய காலத்திலே நாம் இந்த ரமலானிலே பெற்றுக்கொண்ட பாடம் என்ன? அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய இந்த இறையச்சத்தை நான் அடைந்து கொண்டேனா இல்லையா? நாங்கள் ஒவ்வொருத்தரும் இதனை சிந்திக்க வேண்டும். நாம் இந்த ரமலானிலே நாம் என்னென்ன விடயங்களெல்லாம் எதிர்பார்க்கிறோமோ, நம்முடைய வாழ்க்கையிலுடைய என்னென்ன விடயங்களையெல்லாம் நாம் எதிர்கொள்கிறோமோ, அந்த எல்லா விடயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியதுதான் இறையச்சம் என்று சொல்லக்கூடியது. அந்த இறையச்சத்திலே என்னிடம் எவ்வளவு ஏற்பட்டிருக்கிறது? இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான கவலைகளோடும் சஞ்சலங்களோடும் அந்த மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை அவன் செலுத்தி கொண்டிருக்கிறான். அந்த மனிதனுடைய அந்த வாழ்க்கையினுடைய கவலைகளையும் சஞ்சலங்களையும் போக்குவதற்கு அல்லாஹ் வைத்திருக்கக்கூடியது இறையச்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சூரத்து தலாக்கிலே சொல்லுகிறான், வமையத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா.
அல்லாஹுவை யார் பயப்படுகிறார்களோ, யார் அஞ்சுகிறார்களோ, அவர்களுக்கு என்னென்ன சிரமங்கள் இருக்கிறதோ, கஷ்டங்கள் இருக்கிறதோ, அந்த கஷ்டங்களிலிருந்து வெளியாகக்கூடிய வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கிறான் என்பா சொல்கிறான். இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையிலே வாழ்வாதார பிரச்சனை இருக்கிறது. மனிதன் இன்று தொழில்களிலே சிக்கல்கள் இருக்கிறதா, அதற்கும் அல்லாஹு தாலா ஒரு தீர்வை வைத்திருக்கிறான் இந்த இறையச்சத்திலே. அல்லாஹ் தொடர்ந்து சொல்லுகிறான், வயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப். மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த வாழ்வாதார பிரச்சனைகளுக்கும் அல்லாஹ் ஒரு தீர்வை அமைத்திருக்கிறான். அவர்கள் நினையாத புறத்திலிருந்து அவர்களுக்கு அல்லாஹுடைய உதவி வரும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னைக்கு வாழ்க்கையிலே ரொம்ப நெருக்கடியான சில விடயங்களை அடைவோம். சில விடயங்கள் இலகுவான விடயங்களும் இருக்கும், சில விடயங்கள் கஷ்டமான விடயங்கள் இருக்கும். அந்த கஷ்டமான விடயங்களையும் இலகுவாக்கக்கூடியதை அல்லாஹ் இந்த இறையச்சத்திலே வைத்திருக்கிறான். வமையத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மின் அம்ரிஹி யுஸ்ரா. குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், யார் அல்லாஹுவை பயப்படுகிறார்களோ, யார் அல்லாஹுவை அஞ்சுகிறார்களோ, யார் தன்னுடைய வாழ்க்கையிலே இறையச்சம் என்ற ஒன்றை யார் ஏற்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களுடைய காரியங்களிலே நாங்கள் இலகுவை அமைப்போம் என்ப அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னைக்கு வாழ்க்கையில எல்லா விடயங்களும் இன்றைக்கு சிரமமாக இருக்கிறதா, கஷ்டமாக இருக்கிறதா? இன்று நாம் சிரமத்தையே எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோமா, கஷ்டத்தையே எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோமா? எம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹுக்கும் எனக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த தொடர்பை நாங்கள் சிந்திக்க வேண்டும். நான் அல்லாஹுவை எந்த அளவு நாம் பயப்பட்டு கொண்டிருக்கிறேன், அல்லாஹுடைய இறையச்சம் என்னிடம் எவ்வளவு இருக்கிறது என்பதை நான் சிந்திக்க வேண்டும். அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, ஒரு மனிதன் இந்த உலகத்திலே பாவத்தை விட்டு நீங்குவதாக இருந்தாலும், படைத்த ரப்புடைய அந்த கட்டளை நிறைவேற்றுவதாக இருந்தாலும், அந்த மனிதனிடம் இறையச்சம் என்ற ஒன்று அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. இறையச்சம் இல்லை என்று சொன்னால் அந்த மனிதன் பாவத்தை விட்டு நீங்கவும் மாட்டான், அந்த மனிதன் அவன் நன்மையான விடயங்களில் ஆசை கொள்ளவும் மாட்டான். இதற்கு சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. சஹாபாக்கள் எல்லா விடயங்களிலும் அல்லாஹுவை பயந்தார்கள். ஒவ்வொரு நிலைமைகளிலும் தன்னுடைய இறுதி முடிவுகளை அஞ்சினார்கள். நான் இந்த பாவத்தை செய்யக்கூடிய சமயம் என்னுடைய ரூஹு கைப்பற்றப்பட்டு விடுமோ, நான் முனாஃபிக்களுடைய கூட்டத்திலே ஆகி விடுவேனோ என்ற பயத்தை அவர்கள் உள்வாங்கிக் கொண்டார்கள். அல்லாஹு தாலா அவர்களை உலகத்திலே கண்ணியவான்களை ஆக்கினான். நாளை மறுமையிலேயும் அல்லாஹு தாலா சங்கைப்படுத்த காத்து கொண்டிருக்கிறான்.
எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நேயர்களே, வாழ்க்கையிலே ஒரு மனிதன் இந்த உலகத்திலே கண்ணியவானாக இருப்பதாக இருந்தாலும் சரி, மறுமையுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்விடத்திலே அவன் கண்ணியவானாக ஆகுவதாக இருந்தாலும் சரி, இறையச்சம் என்ற ஒன்றை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லுகிறான், இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். அல்லாஹ்விடத்திலே உங்களே சங்கையானவர்கள் மகத்தானவர்கள் யார் தெரியுமா? அல்லாஹுவை மிகவும் பயப்படக்கூடியவர்கள், மிகவும் அஞ்சக்கூடியவர்கள் தான் அல்லாஹ்விடத்திலே மிகவும் சங்கையானவர்களாக கண்ணியவான்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் சொல்கிறார். அல்லாஹுடைய நேசத்தை பெற வேண்டுமா? அல்லாஹுடைய அன்பை பெற வேண்டுமா? அவர்களுக்கும் இரையச்சம் என்ற ஒன்று தேவையாக இருந்து கொண்டிருக்கிறது. குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லுகிறான், இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். அல்லாஹு தாலா அவன் யாரை நேசிக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ்வை யார் பயப்படுகிறார்களோ, யார் அஞ்சுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அப்ப உலகத்திலே அல்லாஹுடைய நேசம் வேணுமா? நாம் அல்லாஹுவை பயப்படக்கூடியதா இருக்க வேண்டும். அந்த இரையச்சத்தை தான் அல்லாஹ் இந்த ரமலானினூடாக எங்களிடமிருந்து அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். இன்று நாம் பாவம் மன்னிப்பு தேடுகிறோம், அல்லாஹ்விடத்திலே குற்ற பரிகாரத்தை நாம் வேண்டியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த குற்ற பரிகாரத்தையும் அல்லாஹ் இரையச்சம் என்ற ஒன்றிலே அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஒமையத்தகில்லாஹ, அல்லாஹ் சூரத்து தலாக்கிலே சொல்லி காட்டுகிறான், யார் அல்லாஹுவை பயப்படுகிறார்களோ, யார் அஞ்சுகிறார்களோ அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான், அவர்களுடைய பாவங்களுக்கு அல்லாஹ் குற்ற பரிகாரமாக ஆக்கி விடுகிறான் என்ப அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னைக்கு நாங்க செய்யக்கூடிய நன்மைகளுடைய பலனை அடைய வேண்டுமா? நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்துடைய நன்மைகளை நாம் இரட்டிப்பாக பெற வேண்டுமா? அந்த நன்மைகளை நாம் சரியான உரிய நன்மைகளை நாம் அடைந்து கொள்ள வேண்டுமா? அல்லாஹ் இந்த இரையச்சம் என்ற ஒன்றை அல்லாஹ் வைத்திருக்கிறான். யார் அல்லாஹுவை பயந்து ஒரு சிறியோரு காரியத்தை தான் அவர் செய்கிறார், சின்னோரு நலவைத்தான் அவர் புரிகிறார். அவர் செய்யக்கூடியது சிறியதாக இருந்தாலும் அவர் இரையச்சத்தோடு அவர் செய்யக்கூடிய அந்த அமலுக்கு அல்லாஹ் பெரும் கூலியை அல்லாஹ் வைத்திருக்கிறார். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வய்யுதிம் லஹு அஜ்ரா. யார் அல்லாஹ்வை பயப்படுகிறார்களோ அஞ்சுகிறார்களோ அவர்களுடைய செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்துக்கும் அல்லாஹு தாலா வலுப்பமான மகத்தான கூலியை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்ப அல்லாஹ் சொல்கிறான்.
அதனால் நாங்கள் இன்றை நோக்கக்கூடிய நோன்பாக இருக்கலாம், நாம் கொடுக்கக்கூடிய தான தர்மங்களாக இருக்கலாம், எம்முடைய பொருளாதாரத்திலிருந்து வெளிப்படுத்தக்கூடிய ஜகாத்தாக இருக்கலாம், நாம் தொழக்கூடிய தொழுகையாக இருக்கலாம், நாம் தவிந்து கொள்ளக்கூடிய பாவமாக இருக்கலாம், அல்லது நாம் வெளியிலே செல்லக்கூடிய சமயம் வழியிலே இடையூறு அளிக்கக்கூடிய ஒரு சிறு கல்லாக இருக்கலாம், முட்களாக இருக்கலாம். அதனை நாம் அகற்றுகிறோமா? எம்முடைய பார்வையில் அது சிறியதாக இருக்கிறது. ஆனால் அல்லாஹுவை பயந்தவர்களாக, அல்லாஹுவை அஞ்சியவர்களாக நாம் அந்த இடையூறு தரக்கூடிய விடயங்களை அகற்றுகிறோமா? அல்லாஹ் மகத்தான கூலி ஏற்படுத்துகிறான். ஒரு மனிதன் இரையச்சத்தோடு நோன்பை நோக்குகிறான், அந்த நோன்புக்கு அல்லாஹ் மகத்தான கூலியை வைத்திருக்கிறான். ஒரு மனிதன் இரையச்சத்தோடு தன்னுடைய தொழுகையிலே அவன் தொழுகிறான், அந்த தொழுகைக்கு அல்லாஹ் மகத்தான கூலியை வைத்திருக்கிறான். ஏனைய காலங்களில் ஏனைய நேரங்களில் தொழக்கூடிய தொழுகையை விட ஒரு மனிதன் பயந்தவனாக, அஞ்சியவனாக, அல்லாஹுவை அவன் பயப்பட்டவனாக அவன் தொழக்கூடிய தொழுகைக்கு அல்லாஹு தாலா மகத்தான கூலியை வைத்திருக்கிறான். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் எவ்வாறு தொழ வேண்டும் என்பதையும் சொல்லி காட்டினார்கள். சொல்லி க ஸலாத்தில் முவத்தியா, உலகத்தை விட்டு பிரியாவிடை கொடுக்கக்கூடியவருடைய தொழுகையைப் போல் நீ தொழுது கொள் என்பா சொல்லி காட்டினார்கள். எனக்கு அடுத்த நேரம் ஒன்று கிடையாது, அடுத்த சந்தர்ப்பம் ஒன்று எனக்கு கிடையாது, இதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய கடைசி. அல்லாஹுவை அஞ்சிய நிலைமையில் ஒரு மனிதன் தொழ வேண்டும் என்பதை சொல்லி காட்டினார்கள். அந்த தொழுகைக்கு அல்லாஹ்விடத்திலே மகத்தான கூலி இருக்கிறது. அதனால் நாங்கள் செய்யக்கூடிய அந்த ஒவ்வொரு காரியத்துக்கும் மகத்தான கூலி கிடைக்க வேண்டுமா? நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அல்லாஹுடைய இரையச்சம் என்ற ஒன்றை நாம் ஏற்படுத்த வேண்டும். அன்பார்ந்த நேயர்களே, சகோதரர்களே, பெரியார்களே, நாம் எம்முடைய உள்ளத்திலிருந்து அறியாமையை நீக்க வேண்டுமா? எம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த மடமைகள் நீங்க வேண்டுமா? அதற்கும் அல்லாஹ் இரையச்சம் என்ற ஒன்றை வைத்திருக்கிறான். குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லுகிறான், இன் தத்தகுல்லாஹ யஜ்அல் லக்கும் ஃபுர்கானா. நீங்கள் அல்லாஹுவை நீங்கள் அஞ்சுவீர்களாக இருந்தால், அல்லாஹுவை நீங்கள் பயப்படுவீர்களாக இருந்தால் உங்களுக்கு ஃபுர்கானை ஏற்படுத்துவோம். ஃபுர்கானை அவன் உங்களுக்கு அமைத்து தருவான் என்ப அல்லாஹ் சொல்லுகிறான். ஃபுர்கான் என்று சொன்னால் என்ன? ஹக்குக்கும் பாத்திலுக்கும் இடையில இருக்கக்கூடிய தெளிவை அல்லாஹ் ஏற்படுத்துவான். எது ஹக்கு எது பாத்து என்ற தெளிவை அல்லாஹு தாலா உண்டாக்குவான். இன்று எமக்கு இது ஹக்கு என்பதை விளங்கு விளங்குகிற மாதிரி இருக்கிறது, ஆனால் பாத்திலே நாம் நுழைந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன? அல்லாஹுடைய இரையச்சம் என்ற ஒன்றிலே நாம் பலகீனவர்களாக இருக்கிறோம். இந்த அல்லாஹுடைய இரையச்சம் குறையக்கூடிய சமயத்திலே இன்று பாத்தில் எல்லாம் ஹக்காக தோற்றுவிக்கப்படும். திர்மிதி ஷரீஃபிலே வரக்கூடிய ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டினார்கள். மனிதனுடைய உள்ளத்திலே இரண்டு விதமான எண்ணங்கள் ஏற்படும். ஒன்று ஷைத்தானியத்தான எண்ணம், இன்னும் ஒன்று மலக்கானியத்தான எண்ணம் ஏற்படும். எந்த மனிதன் அல்லாஹுவை பயந்தவனாக இருக்கிறானோ, அல்லாஹுவை அஞ்சியவனாக இருக்கிறானோ, அவனுக்கு ஏற்படக்கூடிய அந்த மலக்கானியத்துடைய எண்ணம் எவ்வாறு இருக்குமாக இருந்தால், மலக்குடைய எண்ணம் அது ஹக்கை ஹக்காகவும் பாத்திலை பாத்திலாகவும் சொல்லும். ஆனால் ஷைத்தானியத்தான எண்ணம், ஷைத்தானியத்தான தூண்டுதல் அது எவ்வாறு இருக்குமாக இருந்தால், அது பாத்திலை ஹக்காகவும் ஹக்கை பாத்திலாகவும் அந்த மனிதனுக்கு உள்ளத்திலே அது சொல்லிக் கொண்டிருக்கும். நபி அவர்கள் சொல்லி காட்டினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் இந்த மலக்கானியத்துடைய அந்த விடயத்தை யார் பெற்றுக்கொண்டாரோ ஃபல் யஹ்மதில்லா, அல்லாஹுவை அவர் புகழ்ந்து கொள்ளட்டும். வமன் வஜத கைரதாலிக்க, யார் அந்த ஷைத்தானியத்தான விடயங்களை யார் பெற்றுக்கொண்டாரோ ஃபல் யஸ்தஈத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஷைத்தானுடைய இருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடிக்கொள்ளட்டும் என்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காட்டினார்கள். எனவே மனிதனுடைய உள்ளத்திலே இரண்டு எண்ணங்களும் வருகிறது. இந்த எண்ணத்தை பிரித்தறிவதாக இருந்தால் இது ஷைத்தானியத்தான எண்ணம், இது ஷைத்தானியத்தான தீண்டுதல் என்பதை மனிதன் அவன் விளங்கிக் கொள்வதாக இருந்தால், அவனிடத்திலே இரையச்சம் என்ற ஒன்று இருந்தால்தான் அந்த மனிதன் அந்த ஷைத்தானியத்தான எண்ணங்களை விட்டும் மலக்கானியத்தான அந்த தூண்டுதலுக்கு அவன் ஆளாகுவான். அவ்வாறு இரையச்சம் என்ற ஒன்றிலே அவன் பலகீனமானாக இரு இருப்பானேயானால் அவன் ஷைத்தானுக்கு வழிபடக்கூடியவனாக அவன் மாறிவிடுவான். அல்லாஹுடைய பயம் யாருக்கு குறைகிறதோ, நாம் ஒவ்வொருத்தரும் நாம் பயப்பட வேண்டும். அல்லாஹுடத்திலே இரையச்சம் என்ற ஒன்றை அல்லாஹுடத்திலே கேட்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடத்திலே இரையச்சத்தை வேண்டினார்கள், அல்லாஹுடத்திலே துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், உன்னிடம் இரையச்சத்தை நான் கேட்கிறேன் என்பாக துஆவும் செய்திருக்கிறார்கள். ஆனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரில் மேலான எங்களுடைய கண்ணியமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை மிக அஞ்சியவர்கள், மிகவும் பயப்பட்டவர்கள். புகாரி ஷரீஃபிலே வரக்கூடிய ஹதீஸ், இன்னி அக்ஷாக்கும் லில்லாஹி வாத்துகாக்கும், நான் அல்லாஹுவை மிகவும் அஞ்சுகிறேன், அல்லாஹுவை மிகவும் நான் பயப்படுகிறேன் என்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இரையச்சம் என்ற ஒன்றை அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். எனவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நாம் இரையச்சம் என்ற ஒன்றை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். இரையச்சம் என்ற ஒன்று நம்முடைய வாழ்க்கையிலே குறையக்கூடிய கட்டத்தில் ஹக்கெல்லாம் பாத்திலாகவும் பாத்திலெல்லாம் ஹக்காகவும் விளங்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். ஷைத்தானியத்தான தீண்டுதல் அது அதிகமாகிக் கொண்டிருக்கும். மனிதன் எது சரி எது பிழை என்பதை அவன் விளங்காதவனாக அவன் செயற்பட ஆரம்பித்துக் கொண்டிருப்பான்.
எனவே அல்லாஹ் ஹக்கை விளங்குவதற்கும் இரையச்சம் என்ற ஒன்றை அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே அன்பார்ந்த நேயர்களே, சகோதரர்களே, பெரியார்களே, தாய்மார்களே, அல்லாஹ்விடத்திலே நாம் இந்த ரமதானுடைய காலத்திலே, யா அல்லாஹ், இந்த நோன்பை நீ எதற்காகவே நீ கடமையாக்கினாயோ, எங்களிடமிருந்து நீ எதனை இந்த ரமதானுடைய காலத்திலே நீ எதிர்பார்க்கிறாயோ, அந்த இரையச்சம் என்று சொல்லக்கூடிய அந்த தக்குவாவை எங்களுக்கு தாயா அல்லாஹ். உன்னை சகல கட்டங்களிலும் நாங்கள் பயப்படக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்கிறியா அல்லாஹ். முஆத் பின் ஜபலை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? முஆத் பின் ஜபலை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை இன்று எங்கள் எல்லோருக்கும் ஒரு படிப்பினையான வார்த்தையாக இருந்து கொண்டிருக்கிறது. சொன்னார்கள், இத்தகில்லா ஹைசுமா குந்த. முஆத் பின் ஜபலே, நீங்கள் எங்கிருந்தாலும் அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்பார் சொன்னார்கள். இன்று மனிதன் பாவத்திலிருந்து தவிந்து கொள்வதாக இருந்தால் அல்லாஹுடைய இரையச்சம் என்ற ஒன்று தேவையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு பாவத்தை செய்யக்கூடிய சமயத்தில் அந்த மனிதனுடைய ஈமான் கலட்டப்படுகிறது. அந்த ஈமான் அவன் இழந்தவனாகத்தான் அந்த பாவத்தை அவன் செய்கிறான். எனவே அல்லாஹுடைய பயம் இருக்குமாக இருந்தால் அந்த மனிதன் பாவத்தை அவன் பெரிதாக கருத ஆரம்பிப்பான். இது ஒரு பெரியோர் விடயமே என்பாக கருதுவான். எனவே இரையச்சம் என்ற ஒன்று இருக்குமாக இருந்தால் வாழ்க்கையிலே பாவங்களை விட்டு விடுவது அல்லாஹு தாலா இலேசாக்கி தந்து விடுவான். அடுத்ததுதான் அன்பார்ந்த நேயர்களே, சகோதரர்களே, இரையச்சம் என்ற ஒன்று மூலமாக அல்லாஹ் எம்முடைய அறிவு ஆற்றல்களை அல்லாஹு தாலா ஏற்படுத்துகிறான். குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லுகிறான், வத்தகுல்லாஹ் வ யுஅல்லிமுக்குமுல்லாஹ். நீங்கள் அல்லாஹுவை பயப்படுங்கள், அல்லாஹுவை அஞ்சுங்கள், உங்களுக்கு அல்லாஹ் அறிவு ஞானத்தை தருவா என்ப அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹுடைய புறத்திலிருந்து அறிவு ஞானத்தையும் அல்லாஹ் இந்த இரையச்சத்தோடு வைத்திருக்கிறான். இதெல்லாம் உலகத்திலே அந்த மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய விடயங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இது அல்லாமல் இன்னும் எத்தனையோ விடயங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையிலே பரக்கத் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறதா? இன்றைய வீடுகளிலே இன்றைக்கு பரக்கத் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறதா? இன்றைக்கு எல்லோரும் முறையிடக்கூடிய விடயம்தான், இன்றைக்கு பரக்கத் இல்லை, இன்றைக்கு கஷ்டமான நிலைமைகள், சிரமமான நிலைமைகளாக இருக்கிறது என்பா சொல்லுகிறோம். குர்ஆனிலே அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? வலவ் அன்னா அஹ்லல் குரா ஆமனு வத்தகௌ லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்த். ஒரு கிராமவாசிகள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அல்லாஹ்வை அவர்கள் பயப்படுவார்கள் என்றால், இறையச்சத்தை அவர்கள் தன்னகப்படுத்திக் கொள்வார்களாக இருந்தால், வானம் பூமியுடைய பரக்கத்துடைய வாசலை நாங்கள் திறந்து கொடுப்போம் என்பது அல்லாஹ் சொல்கிறான். எனவே பரக்கத்தை இழுத்து கொண்டு வரக்கூடியதுதான் இறையச்சம் என்று சொல்லக்கூடியது. நாம் அல்லாஹுவை பயப்படுவோமாக இருந்தால், அல்லாஹுவை அஞ்சுவோமாக இருந்தால், அல்லாஹு தாலா பரக்கத்துடைய வாசல்கள் அல்லாஹு தாலா திறப்பான். அல்லாஹு தாலாவுடைய உதவி அல்லாஹு தாலா இறக்குவான்.
அல்லாஹு தாலாவுடைய உதவி அல்லாஹுடைய இறையச்சத்திலே அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிய சஹாபி, சிறிய வயதுடையவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்ன? யஹ்ஃபதில்லா யஹ்ஃபதுக யஹ்ஃபதில்லா தஜிது துஜாஹக. இப்னு அப்பாஸே, நீ அல்லாஹுவை நீ பாதுகாத்துக்கொள் என்றால் அல்லாஹுடைய கடமைகளை நீ பேணி பாதுகாத்துக்கொள், அல்லாஹுடைய பாதுகாப்பை நீ அடைந்து கொள்வாய். அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அல்லாஹுடைய கடமையை நீ பாதுகாத்தால் அல்லாஹுடைய உதவியை கண் முன்னால் நீ பெற்றுக்கொள்வாய் என்பார் சொல்லி காட்டினார்கள். வஹுவ மாக்கும் ஐனமா குந்தும், குர்ஆன் தெளிவாக சொல்கிறது, அல்லாஹுடைய இரையச்சம் என்ற ஒன்று இருக்குமா இருந்தால் அல்லாஹுடைய மய்யத் எங்களிடம் கிடைக்கும். அல்லாஹுடைய மய்யத் எங்களிடம் கிடைத்து விட்டால் எல்லா வகையான அந்த உதவிகளையும் அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்து கொண்டிருப்பான். எனவே அன்பார்ந்த நேயர்களே, சகோதரர்களே, இறையச்சத்தினால் உலகத்திலே பலவிதமான விடயங்களை அல்லாஹு தாலா உலகத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு ஒரு எங்களுக்கு வாழ்க்கையிலே நன்மையாக அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். வாழ்க்கையினுடைய ஒரு பெருபேராக அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். இதே கட்டத்திலே அல்லாஹ் மறுமையுடைய வாழ்க்கையிலையும் எம்முடைய உலகத்துடைய முடிவுகளையும் அல்லாஹ் இந்த இறையச்சத்தின் மூலமாக அல்லாஹு தாலா சிறப்பாக்கி வைக்கிறான். மனிதனுடைய வாழ்க்கையில இறையச்சம் என்ற ஒன்று இருக்கிறதா? சுருக்கமாக சொல்கிறேன், எங்களுடைய இறுதி முடிவுகளை அல்லாஹ் நல்லதாக ஆக்குகிறான். எம்முடைய இறுதி முடிவுகள் சிறந்த முடிவுகளாக அல்லாஹு தாலா எங்களுடைய இறுதி முடிவுகளை ஆக்குவான். எங்களுடைய கபருடைய வாழ்க்கையை அல்லாஹ் மனமான வாழ்க்கையாக்குவான் இறையச்சத்தினூடாக. கபர்ல இருந்து எழுப்பாட்டப்படக்கூடிய சமயத்திலே இந்த இறையச்சம் உள்ளவர்களுக்கு அல்லாஹ் கண்ணியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். அல்லாஹுடைய அர்ஷுடைய அந்த நிழலிலே அல்லாஹு தாலா அவர்களை உட்கார வைப்பான். ஏன்? இறையச்சம் என்ற ஒன்றின் காரணமாக. அவர்களுடைய அந்த நன்மையா தீமையா அந்த பட்டோலைகள் நெருக்கப்படக்கூடிய சமயத்தில் இறையச்சம் உள்ளவர்கள், அல்லாஹுவை பயந்தவர்களை அல்லாஹ் அந்த இடத்திலும் கண்ணியப்படுத்துவான். அவர்களுடைய ஏடுகளை அல்லாஹ் வலது கரத்திலே கொடுப்பான். அன்பார்ந்த நேயர்களே, சகோதரர்களே, சிராத்தல் முஸ்தகீம் பாலம் இருக்கிறது. அந்த பாலத்தை இறையச்சம் என்ற ஒன்றின் மூலமாக அல்லாஹ் கடக்கச் செய்வான். வ இன் மின்கும் இல்லா வாரிதுஹா, அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த சிராத்தல் முஸ்தகீம் பாலத்திலே யாரை நாங்கள் கடக்கச் செய்வோம் தெரியுமா? ஒவ்வொருத்த அந்த சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை நீங்க கடந்தே தான் ஆகணும். அந்த பாலத்தை நீங்க அடைந்தே தான் ஆகணும். அந்த பாலத்திலே நடந்துதான் ஆகணும். அந்த பாலத்திலே சில வெற்றி பெறுவார்கள், சில தோல்வி அடைவார்கள். ஆனா யாரை வெற்றி பெறச் செய்வோம் தெரியுமா? அந்த பாலத்தில் யாரை நாம் அவர்களை காப்பாற்றுவோம் தெரியுமா? அல்லாஹு தாலா சொல்லுகிறான், சும்மா நுனஜ்ஜில் லதீன தகவ், யார் அல்லாஹுவை பயப்படுகிறார்களோ, யார் அல்லாஹுவை அஞ்சுகிறார்களோ அவர்களை நாங்கள் பாதுகாப்போம் என்பார் சொல்கிறான். சிராத்தல் முஸ்தகீமுடைய வெற்றியை அல்லாஹ் இந்த தக்வா என்று சொல்லக்கூடிய இறையச்சத்தினூடாக அல்லாஹ் வச்சிருக்கிறான்.
நாம் சொர்க்கத்தை அடைய வேண்டுமா? அந்த சொர்க்கத்தையும் அல்லாஹ் இன்னலில் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தி வ உயூன், அந்த சொர்க்கத்தையும் அல்லாஹ் இந்த தக்வாதாரிகளுக்கு அல்லாஹ் தாலா தயாரித்து வைத்திருக்கிறான். அந்த தக்வாதாரிகள் தான் அந்த சுவனலோகத்திலே அந்த நீர் ஓடைகளிலே அவர்கள் இருப்பார்கள் என்பதையும் அல்லாஹ் சொல்கிறான். எனவே அன்பார்ந்த நேயர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் இந்த தக்வாவை தான் அல்லாஹ் எங்களிடம் எதிர்பார்க்கிறான். எந்த தக்வா எமக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்றுத்தர வேண்டுமோ, இந்த உலகத்துடைய வாழ்க்கையில எல்லா விடயங்களையும் எங்களுக்கு இலகுவாக்கி தர வேண்டுமோ என்று நாம் எதிர்பார்க்கிறோமோ, அந்த தக்குவாவை அல்லாஹ் இந்த ரமலானிலே வைத்திருக்கிறான். எனவே இந்த ரமலானுடைய தக்குவா, இந்த ரமலானிலே அல்லாஹ் எங்களை எதிர்பார்க்கக்கூடிய இந்த இறையச்சம் தான் எங்களுடைய உலகத்துடைய வாழ்க்கையிலேயும் ஈடேற்றத்துக்கு காரணமாக இருக்கிறது, மறு உலக வாழ்க்கையினுடைய ஈடேற்றத்துக்கு காரணமாக இருக்கிறது. எனவே அந்த தக்குவாவுடைய பயிற்சிக்குரிய காலமாக அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தை தந்திருக்கிறான். எம்முடைய வாழ்க்கையிலே ரமலானுடைய கடைசி அந்த ஆரம்ப பகுதியினுடைய அரைவாசியை நாம் கடந்திருக்கிறோம். ரமலான் அரைவாசி சென்று விட்டு சென்று செல்ல போகிறது. நாம் இன்னும் அரைவாசி நாட்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இந்த தக்குவா எந்த வாழ்க்கையில எவ்வளவு ஏற்பட்டிருக்கிறது என்பதை பரிசீலனை செய்வோம். அல்லாஹ் எம்முடைய வாழ்க்கையிலே அவன் எதிர்பார்க்கக்கூடிய அந்த தக்குவாவை அடைந்து கொண்டவர்களாக எங்கள் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. யா அல்லாஹ், இந்த ரமலானின் ஊடாக நீ எங்களிடமிருந்து எந்த இறையச்சத்தை எதிர்பார்க்கிறாயோ அந்த இறையச்சத்தை அடைந்து கொண்டவர்களாக, உலகத்துடைய அந்த விடயங்களையும் அடைந்தவர்களாக, மறுமையினுடைய வெற்றியையும் பெற்றவர்களாக, எங்கள் ஒவ்வொருத்தரையும் ஈடேற்றம் அடைந்தவர்களாக, சீதேவிகளாக எங்கள் ஒவ்வொருத்தரையும் ஆக்கி அருள்புரிவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.